பகொண்டன வெள்ளை பணிபூண்டு இல்லை கமலத்தையும் வீட்டிற்கும் பால் வெள்ளை இல்லை அரியாசனத்தில் அரசரோடு எங்களை அரியாசனத்தில் வைத்து சரியா சனங்காத்த தாயே புலவர்கள் வாழ வேண்டும் ரோடு அம்மா வென்கோஷி விளையும் தென்கோசி ரோட்டிலையும் தென்காசி ரோட்டிலே இடபருப்பநல்லூர் சமத்துவபுரத்திலேபுரத்திலேந்த ராமன் அன்னை சீதாலட்சுமி சீதா லட்சுமி சுவாமி இளையவர் லட்சுமண பெருமாள் ஆமா பெற்ற மகன் அனுமந்தன் அனுமந்தன் இழக்கும் பகவான் பார்வதி நாக சக்தி ஆ நாக சக்தி பிடாதி மாரியம்மா பத்திரகாளி பத்திரகாளி முத்தாரி ஞானமூர்த்தீஸ்வரன் அப்பன் முனியஸ்வரன் ஆஹ் அரண்றையில இருக்கக்கூடிய என் தாய் பத்திரகாளி அம்மா மாரியம்மா மற்றும் வைரவ சுவாமி காவக்கார சுடலையாண்டவனோடு சுடலையாண்டவனோடு இவர்களோடு முருகேசனாடார் வருவார் பகவானும் கைலாசத்துல இருக்காங்க ஆமா அப்படி இருக்கும் போது இருக்கும் சப்த கண்ணிமார்கள் ஆமா ஏழு பேரும் ஏழு ஆம்பளை பிள்ளை பெத்து போட்டுட்டு விருட்டு வாடுனா ஆமா வாடி என்ன செஞ்சா தெரியுமா செஞ்சா நம்மள ஏழு பேரையும் பிள்ளைய கொடுத்து பிள்ளைக்காரிய ஆக்கிட்டான் ஆமா இவன் நம்மள பிள்ளைக்காரிய ஆக்கணும் வந்து நம்ம காலத்துல தாலி கட்டணும் தாலி கட்டணும் என்று ஏழு பேரும் போய் தவத்துல உட்காந்துட்டாங்க உட்காந்துட்டா குழந்தை பெத்து போட்டுட்டு அவன் ஏழு பேரும் தவத்துல உட்காந்துட்டான் ஆமா இவர்கள் கதை இப்படி இருக்க இருக்க சுவாமி என்பருமாறு ஏழு குழந்தை வச்சுக்கிட்டு ஆமா எந்த பொண்டாடியில கொண்டு கொடுக்கலாம் கொடுக்கலாம் அவங்களுக்கு எத்தனை அவதாரம் ஆமா ஏழு பிள்ளைய வச்சு நம்ம எப்படி வளர்க்க போறோம் வளர்க்க போறோம் என்னந்த கோபால கண்ணன் அடி அளந்த என் பெருமாள் என் பெருமாள் ஏழு பிள்ளைய வச்சுக்கிட்டு ஆமா சரி என்ன நம்ம எத்தனை கட்டத்துக்கோ நம்ம மச்சனனுக்கு உதவி ஆமா அந்த புள்ளைக்கு ஏதாவது நம்மளுக்கு ஒரு வழி காட்ட மாறாளா வழி காட்ட மாட்டாரா மாட்டாரா

பாதி நிறம் பச்சை நேரம் பாதி நேரம் பவள நேரம் பவள செவ்வாய் உதட்டழகி அதன செவ்வாய் உதட்டழகி பராசக்தி ஆமம்மாருங்க அங்க வருகிறார் நல்ல ஆதரிடும் வரம் பொருளே ஐ வாண்டவா என்று சக்தி சிவனை தேடி ஓடி வருகிறார் ஆமா

இல்லை விருந்துட்டபும் ஆமா

சொன்னாரு அது இப்பொழுது நடந்து விட்டது ஆமா ஏழு கண்ணிமார்களுக்கும் அந்த அண்ணன் சேர்ந்து ஏழு பேருக்கு குழந்தைய கொடுத்து ஆமா ஏழு கண்ணிமார்களையும் ஏழு குழந்தையை பெற்று போட்டு விட்டு ஆமா அவர்கள் தவத்துல போய் உட்கார்ந்துட்டாங்க உட்கார்ந்துட்டா எங்க அண்ணன் இந்த ஏழு குழந்தையை வச்சு காணகத்துல எங்க அண்ணன் தவித்து கொண்டு இருக்கிறார் தவித்து கொண்டு இருக்கிறா ஏழு குழந்தைக்கும் அம்மா வேணும்னு எங்க அண்ணன் கண்ணீர் சிந்துறாரு ஆமா ஆகையால ஆமா இந்த ஏழு குழந்தைய நான் போய் வளர்க்க முடியுமா முடியாது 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 அல்லவா ஆமா நான் கட்டத்துக்கு எங்க அண்ணன் உங்களுக்கு உதவி இருக்காங்க சரி ஆகையினால ஆமா இந்த ஏழு குழந்தையை காப்பாற்ற அவர் அம்மா அனுப்பணும் ஆமா ஒரு அம்மா வேணும்னு அண்ணன் நினைக்காரு நான் நினைக்காரு நீங்க என்ன செய்ய போறீங்க ஆமா பார்வதி என்ன நினைச்சேன் பணக்கு வச்சுக்கிட்டு சுவாமி சுவாமின்னு ஓடி வரும்போதே நினைச்சேன் நம்ம ஏதாவது ஒரு காரணம் இல்லாம நீ வர மாட்டேன்னு நினைச்சேன் நினைச்சேன் காரணத்தோட தான் வந்திருக்கேன் திருப்பால் கடல்ல போய் அமிர்தம் கிடைவோம் கிடைவோம் அந்த அமிர்தத்திலே ஒரு பெண்ணை பிறவி செய்து பிறவி செய்து இந்த ஏழு குழந்தைக்கு இந்த ஆயை நம்ம அனுப்புவோம் என்று சக்தி சிவனும் கலந்து பேசி கலந்து பேசி இரு பேர்களும் திருப்பால் கடல் வருகிறார்கள் வருகிறார்கள் திருப்பால் கடலே வந்து ஆண்டவனாகப்பட்ட சுவாமி சிவபெருமான் சிவபெருமான் திருப்பால் கடலிலை ஆமா அலை கடல் சத்தா சமுத்திரத்தை ஒரு தாலியாகவும் ஒரு தாலியாகவும் மகேந்தரிகரி பருவதத்தை ஒரு மத்தாகவும் மத்தாகவும் வாசகி என்ற

பிறந்தேவி பிறந்தால் மூதேவி ஆண்டவன் சிவபெருமான் முதுகு பின்புறமாக மறைந்து கொண்டார் மறைத்து கொண்டார் இரண்டாவது அமிர்தம் கிடைக்கும் போது அம்மா ஸ்ரீதேவி பிறந்தாள் ஆமா ஸ்ரீதேவி யாரு எங்க அக்கா சின்னக்கா ஸ்ரீதேவி பிறந்தாள் அதுதான் பாரம்மா ஆமா ஸ்ரீதேவி பிறந்தாள் பிறந்தாள் மூன்றாவது அமிர்தம் கிடைக்கும் போது கிடைக்கின்ற பொழுது முத்துவரண மாலை பிறந்தது அந்த முத்து மாலையை முத்து மாலையை சக்தி கையிலே கொடுத்தார் ஆமா அம்மா அந்த மாலையை சக்தி போட்டு கொண்டார்கள் போட்டு கொண்டார் நாலாவது அமிர்தம் கிடைக்கும் போது கிடைக்கின்ற பொழுது துளசிமணி மாலை வந்து பிறந்தது பிறந்தது மாலையே ஆண்டவன் சிவபெருமான் களத்திலே போட்டார் களத்திலே அணிந்து கொண்டார் இரண்டாவது போது அடையும் போது மகான நாகம் வந்து பிறந்தது ஆமா நாகம் வந்து பிறந்தது எங்க சர்பம் சர்பம் சர்ப்பம் பாம்பு பிறந்தது ஆமா பண்டக்குல இடது கைட்டு பாம்ப பிடிச்சாரு கழுத்துல சுற்றி பாட்டுக்கிட்டாரு ஆமா களத்துல வாய் சுற்றி பாட்டுக்கிட்டாரு ஆமா சரி வலது பக்கத்துல படம் எடுத்துக்கிட்டு இருக்கு அந்த பாம்பு ஆமா அறவான் களத்துல கிடக்கு ஆமா ஆறாவது அமிர்தம் போது கடையும் போது என்ன பிறந்தது அழகான வெள்ளை யானை வந்து பிறந்தது வெள்ளை யானை பிறந்தது அந்த வெள்ளை யானையை வெள்ளை யானையை தேவேந்திரனுக்கு வாகனமா அனுப்பி வச்சார் ஆமா தெய்வேந்திர மன்னனுக்கு பைசாக கொடுத்தார் நம்ம அந்த வெள்ளை யானையை சரி ஏழாவது

அறிந்து விட்டாரே என்று அம்மா ஓடி வந்து ஆமா சாக்குனு பரவன் தொண்டையை வெட்டி பிடிச்சிட்டாரு ஆமாம் தொண்டையை பிடிச்சாரு அந்த வேஷம் ஆமா பகவானுக்கு பகவானுக்கே கழுத்தை விட்டு கீழே இறங்காம ஆ தொண்டைக்கு மேல அவரு கழுத்துக்கு மேல ஏறி ஆமா தொண்டையில முடிச்சா நின்னுச்சு மண்டைக்கு ஏறிட்டு தலை இறங்கி சுவாமி கீழே விழுந்துட்டா போச்சுன்னு பகவான் கீழே விழுந்தார் கீழே விழுந்தார் எப்படி கேட்கு